வணக்கம். இன்றைய இலக்கண வகுப்புல பதம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். பதம்னா என்ன தெரியும், போன கிளாஸ்லேயே பார்த்தோம். பதம்னா அதுக்கு இன்னொரு சில பெயர்கள்லாம் இருக்குது. சொல், கிளவி, மொழி அப்படின்ற அதர் நேம்ஸ்லாம் இருக்குது. சொல், அந்த சொல்லை தான் பதம் சொல்கிறாங்க, வேறு எதுவுமே இல்லை. இது பகுபதம், பகாப்பதம் என இரு வகைப்படும். ஓகேங்களா? அப்போ இதில் பகாப்பதம்னா என்ன? அப்போ பகுபதம்னா சொல்லிட்டோம். பகுபதம் சொல்லும் போது அது பகுக்கக்கூடிய பதம், அதாவது சொல்லை பிரிக்க முடியும், அதுதான் பகுபதம். அப்போ பகாப்பதம்னா அந்த சொல்லை பிரிக்க முடியாது, அதுதான் பகாப்பதம். ஓகேங்களா? பகாப்பதம்னாலே சொல்லை பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாத சொல். பகாப்பதம் பார்த்தீங்கன்னா நான்கு வகைப்படும். ஒன்று பெயர் பகாப்பதம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம்னாலே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பெயர், வினை, இடை, உரி இந்த நான்கு விஷயத்தை பேஸ் பண்ணி வகைப்படுத்திடுறாங்க. ஸோ அதில் தான் பகாப்பதம் நான்கு வகைப்படும் சொல்லி பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம், இடை பகாப்பதம், உரி பகாப்பதம் சொல்லி டிஃபரன்ஷியேட் காமிக்கிறாங்க. ஏன்னா அந்த பகாப்பதத்தில் பகாப்பதம்னா என்ன? ஒரு சொல்லை வந்து பிரிக்க முடியாது. இப்போ வந்து நீர் அப்படின்னா அதை பிரித்தா பொருள் தருமா? பிரிக்க முடியாது. பிரித்தாலும் பொருளும் தராது, பிரிக்கவும் முடியாது. கரெக்டு தானே? நெருப்பை போய் நீங்கள் பிரிக்க முடியுமா? நெரு கூட்டல் இப்பும் பிரிக்க முடியாது. காற்றை போய் கார் கூட்டல் ட்ரூ அப்படி பிரிக்க முடியாது, முடியாது. இந்த மாதிரி தான். ஓகேங்களா? இது பேர் தான் பகாப்பதம். சரி, இப்போ வகைப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த பகாப்பதத்திலேயே ஒரு சொல் வந்து ஒரு பெயரை குறித்தால் அது பெயர் பகாப்பதம். ஓகேங்களா? இப்போ நெருப்பு அப்படின்னா ஒரு பெயரை குறிக்குது, அப்போ பெயர் பகாப்பதம். அதே அந்த பகாப்பதம், அதாவது பிரிக்க முடியாத சொல் தானே பகாப்பதம். அந்த பகாப்பதம் வந்து ஒரு செயலை குறித்தால் அது வினை பகாப்பதம். எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்? படி அப்படின்றது பிரிக்க முடியாது, படி அப்படி பிரிக்க முடியுமா? முடியாது. அது பகாப்பதம். அது ஒரு செயலை குறிக்குது, அப்போ அது வினை பகாப்பதம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் வா அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு வினையை குறிக்குது, வினை பகாப்பதத்தை எடுத்துக்காட்டு வான்றதுமே, வான்ற வேர்டுமே. ஓகே. அடுத்து இடை பகாப்பதத்துக்கு சாம்பிள் என்ன பார்த்தீங்கன்னா கொள், தில், போல், இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இடைச்சொல்னு சொல்லுவாங்க. போல, போல் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இடைச்சொல்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மண், தில்லாம் இலக்கண முறைப்படி பார்த்தீங்கன்னா இடைச்சொல்லாக வரும். ஓகேங்களா? ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த இடைச்சொல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிக்க முடியாது. போ கூட்டலிலும் பிரிக்க முடியாதுல்ல, அதான் அப்போ தான் இடைப்பகாப்பதத்தை எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உரி பகாப்பதம் சொல்லும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சால, உரு, தவ, நனி, கூர், கழி, கடி. ஸோ இந்த வேர்ட்ஸ்லாம் நமக்கு தெரியும் உரிச்சொல் அப்படின்றது. அப்போ இது பகாப்பதமும் கூட மற்றும் உரிச்சொல்லும் கூட. அப்போ இந்த உரி பகாப்பதத்தை பிரிக்க முடியாது, அதான் பகாப்பதம். ஸோ இது உரிச்சொல்லும் வருது, அப்போ இது உரி பகாப்பதம் என்று அழைக்கப்படும். அப்போ பகாப்பதம் நான்கு வகைப்படும். அது என்னென்ன அப்படின்றது உங்களுக்கு கிளியர் கட்டாக புரிஞ்சிச்சா? நம்ம விளக்கம் அப்படின்றத கொடுத்தாச்சு. அடுத்து பார்க்க போகிறது பகுபதம்.
பிரிக்க முடியும் சொல்லியாச்சு. பிரிக்க முடியறதான், ஏன்னா பகுக்கிறோம், பகுக்கிறோம், அப்போ பகுபதம். ஓகேங்களா? பிரிக்கிறோம். ஓகே. இந்த பகுபதம் வந்து பார்த்தீங்கன்னா இது 6 உறுப்புகளை கொண்டது. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் அப்படின்றத நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறதில்ல, சொல்லிக்கிறேன். 6 உறுப்புகளை கொண்டது. ஓகேங்களா? அப்போ கேட்கலாம் உங்களுக்கு கேள்வி, பகுபதம் எத்தனை உறுப்புகளை கொண்டது கேட்டால் 6 உறுப்புகள் கொண்டது அப்படின்னு சொல்ல தெரிஞ்சிருக்கணும். அதனால பகுபதம் 6 உறுப்புகளை கொண்டது. ஆனால் எத்தனை வகைப்படும் பகுபதம்? 2 வகைப்படும். நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்ம பகாப்பதம் எத்தனை வகைப்படும் பார்த்தோம்? 4 வகைப்படும் பார்த்தோமா? பெயர், வினை, இடை, உரி. அது மாதிரி இங்கே வந்து பெயர், வினை மட்டும்தான். இடை, உரி அப்படின்றது இருக்காது. இடை பகுபதம், உரி பகுபதம் இது இருக்காது. 2 வகை மட்டும்தான் பகுபதம். ஓகேங்களா? இதை கிளியர் கட்டாக புரிஞ்சுக்கோங்க. இந்த பெயர் பகுபதம் பார்த்தீங்கன்னா 6 வகைப்படும். அதே மாதிரி இதுக்கு இருக்கக்கூடிய வினை பகுபதமும் 2 வகைப்படும். எப்படி பிரிக்கிறாங்கன்னா, பெயர் பகுபதம் வந்து அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில், இந்த 6 செயல்களை அடிப்படையாக கொண்டு பெயர் பகுபதத்தை 6 வகையாக பிரிக்கிறார்கள். அதே மாதிரி வினை பகுபதத்தை பார்த்தீங்கன்னா தெரிநிலை வினை பகுபதம், குறிப்பு வினை பகுபதம் சொல்லி 2 வகையாக பிரிக்கிறாங்க. ஸோ ரொம்ப டெப்த்தாக இந்த பகுபதத்தை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அதுக்கு எடுத்துக்காட்டுகள் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இன்னும் கூட எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். இந்த பெயர் பகுபதத்துக்கான எடுத்துக்காட்டுகளை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். பெயர் பகுபதம் சொல்லும் போது ஒரு பெயரை குறிக்கக்கூடிய பகுபதம் தான் பெயர் பகுபதம். அந்த சொல் பார்த்தீங்கன்னா பிரிக்க முடியும், அது ஒரு பெயரை குறிக்கும். அப்போ பெயர் பகுபதம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் இது பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழிலை பேஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த பெயர் தான் அந்த வினையை பேஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி பொருள், இடம், காலம் இந்த மாதிரிலாம் பார்க்க முடியுது. இப்போ பொன்னன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொன் கூட்டல் அன் பிரிக்கும் போது பிரிக்க முடியுது. ஆனால் பொண்ணுன்றது என்னது? ஒரு பொருளை குறிக்குது. அப்போ பொருள் பெயர் பகுபதம். அதே மாதிரி நாடன், நாடு கூட்டல் அன் பிரிக்கும் போது நாடுன்ற ஒரு இடத்தை குறிக்குது, இடப்பெயர் பகுபதம் பிரிக்க முடியுது. அதனால இடம், அப்புறம் அது பெயர் பகுபதம் தானே. அப்புறம் சித்திரையாள் அப்படின்னு சொல்லும் போது சித்திரை கூட்டல் ஆள் பிரிக்க முடியுது, அது சித்திரைன்றது காலத்தை குறிக்குது. அப்புறம் சினை பெயர் பகுபதத்துக்கு பாருங்க, கண்ணன், கண் கூட்டல் அன், கண்ணுன்றது என்னது? ஒரு சினையை குறிக்குது, உறுப்பு, நம்ம முகத்தில் உடம்புல உள்ள ஒரு உறுப்பு, அதான் சினையை குறிக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக குணப்பெயர் பகுபதத்துக்கு பார்த்தீங்கன்னா அது குணம் சொல்லலாம், அப்படி பண்புன்னு சொல்லலாம். இனிமை, இனியன்னு சொல்கிறாங்க. அப்போ இனிமை, இனியன் எப்படி பிரிப்பீங்க? இனிமை கூட்டல் அன். ஓகே. அப்போ இனி அப்படின்றது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட், அது வந்து ஒரு குணத்தை குறிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வட்டம், சதுரம், செவ்வகம் அந்த அதுவும் இந்த மாதிரி இனிமை, அப்புறம் இந்த புளிப்பு சுவை, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குணப்பெயரில் வரும். ஓகேங்களா? அப்போ இது வந்து குணப்பெயர் பகுபதம் எடுத்துக்காட்டு இனியன். தொழிற்பெயர் பகுபதத்து பார்த்தீங்கன்னா உழவர், உழவு கூட்டல் அர், உழவுன்றது ஒரு தொழிலை குறிக்கக்கூடிய பெயர் மற்றும் அதை பிரித்தால் பிரிக்க முடியுது. அப்போ தொழிற்பெயர் பகுபதம். நல்லா தெள்ள தெளிவாக சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஓகேங்களா? லாஸ்ட்டாக பார்க்க போகிறது வினை பகுபதத்தை 2 வகையாக பிரிக்கிறாங்க பார்த்தீங்களா. அதில் ஒன்று தெரிநிலை வினை பகுபதம். வினை பகுபதத்தை 2ஆக பிரிக்கிறோம் பார்த்தீங்களா. அதில் ஒன்று தெரிநிலை வினை பகுபதம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம், இந்த மாதிரி காலத்தையும் குறிக்கும் தெரிநிலை வினை பகுபதத்தில். இப்போ நடந்தான், நடந்த, நடக்கலை, நடக்க போகிறான், இல்லை நடந்து முடிச்சுட்டான், இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலத்தை குறிப்பதால் வினையை குறிக்குது, காலத்தை குறிக்குது. அப்போ இது காலத்தை குறிப்பதால் தெரிநிலை மற்றும் இது செயலை குறிப்பதால் வினை. இதை வந்து பிரிக்க முடியுது, அப்போ பகுபதம். அப்போ தெரிநிலை வினை பகுபதம். ஓகேங்களா? அடுத்ததாக குறிப்பு வினை பகுபதத்துக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் பார்க்குறதுக்கு வந்து கரிய, அப்புறமேட்டுக்கு அல்லாத, பொன்னன் அப்படின்ற வினையை குறிக்குது. அது ஒரு பிரிக்க முடியுது, பகுபதம் தான் வினை பகுபதம். ஆனால் அது வந்து குறிக்க முடியுது பாருங்க கரெக்டாக. பொன் கூட்டல் அன், கரியன்னு சொல்லும் போது ஒரு கருமை நிறம் உடையவன், அந்த மாதிரி பொன்னவன் சொல்லும் போது பொன் கூட்டல் அவன். அப்போ அது வந்து ஒரு பொண்ணுன்ற ஒரு பொருளையும் கருமை அப்படின்ற ஒரு கருப்பையும் குறிப்பால் உணர்த்த முடியுது. அப்போ அது வந்து குறிப்பு வினை பகுபதம். ஸோ தெள்ள தெளிவாக உங்களுக்கு கிளாஸ் புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். நம்ம அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். நன்றி.